சொர்க்கத்தின் அமைதியில் ஓய்வு பிறந்த நாள். ஏழாம் நாள் விண்ணும் மண்ணும் நிறைவு பெற்றது. படைப்பின் வேலை முடிந்தது. ஏழாம் நாளில் ஓய்ந்தார் அவர், ஆசி தந்து புனிதம் செய்தார். உழைப்பின் பின் ஓய்வும் உண்டு, அமைதியில் இறைவன் உண்டு. ஏழாம் நாள் ஓர் வரமானது, மனிதர்க்கு ஓர் பாடமானது. ஓய்வு, ஓய்வு, இறைவனின் அன்பின் ஓய்வு ஆசி மனிதர்க்கு தந்தாசி. படைப்பின் உச்சம் மனிதன், அன்பின் தொடக்கம் குடும்பம். மனிதன் படைப்பு மழை பொழியாத வறண்ட நிலம், பண்பதட்ட யாரும் இல்லை, மூடு பனி நிலம் நனைக்க களிமண்ணாரம் மனிதன் உருவானான். நாசிகளில் உயிர் மூச்சூதி ஜீவன் கொண்ட மனிதன் ஆனான். ஏதேன் தோட்டம் கிழக்கினிலே, அங்கே மனிதனை வைத்தார்தான். ஏதேன் தோட்டம் கண்ணுக்கு அழகாமரங்களெல்லாம் உண்பதற்கு இனிமையான கனிகள். வாழ்வின் மரம் நடுவினிலே, அழிவின் மரமும் அங்கே. எல்லாம் உண்ணலாம் என்றார் இறைவன். ஒரு மரத்தை மட்டும் விலக்கினார், அதன் கனியை உண்ட நாளில் நிச்சயம் சாவாய் என்றான். ஓய்வு, ஓய்வு, இறைவனின் அன்பின் ஓய்வு. ஆசி மனிதர்க்கு தந்த ஆசி. கட்டளை அன்பில் பிறந்தது, பாதுகாப்பாய் அமைந்தது. தனிமையும் துணையும் விலங்குகளையும் பறவைகளையும் பெயரிட மனிதன் அழைக்கப்பட்டான். ஆனால் தன் மனதுக்கேற்ற ஒரு துணையை காணவில்லைதான். மனிதன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல என்றால் இறைவன் அவனுக்கேற்ற தகுந்த துணையை உருவாக்குவேன் என்றாரதான். ஆழ்ந்த உறக்கத்தில் மனிதன் விழ விழா எலும்பு ஒன்றை எடுத்தார். எலும்பில் எலும்பாய், சதையில் சதையாய் பெண்ணை உருவாக்கி அழைத்தார். இதோ என் எலும்பின் எலும்பு, என் மாம்சத்தின் சதை என்றான். ஆணிடமிருந்து எடுக்கப்பட்டதால் பெண் என அழைக்கப்படுவாள் என்றார். தந்தையை தாயை விட்டு மனைவியுடன் ஒன்றிப்பான். இருவரும் ஒரே உடலாய் அன்பின் உடன்படிக்கையானார். ஆடையின்றி இருந்தாலும் வெட்கம் மேலா தூய மனம். ஏதேன் தோட்டத்தில் தொடங்கியது மனித குலத்தின் புனித பயணம். அன்பின் தொடக்கம், இறைவனின் திட்டம்.
This is your Bible Oli channel. Like and subscribe and receive the blessings of the Lord.
Amen. God bless you.